வணக்கம் மக்களே. கடந்த சில தினங்களுக்கு முன்னே மதுரையைச் சேர்ந்த ஒரு 22 வயது இளைஞர் வந்து ரேபிஸ் நோயால் தாக்குதலுக்கு ஆளாகி அதை சிகிச்சை பெற்று வந்தவர் மருத்துவமனையில் இறந்து போயிட்டார். அந்த ரேபிஸ் நோய் தாக்குதலுக்கு நாய்க்கடி தான் காரணம் அப்படின்னா கிடையாதுங்க. பூனைக்கடியால் பாதிக்கப்பட்டு அதனால் ரேபிஸ் நோய் வந்து அவர் இறந்துட்டதா மருத்துவர்கள் சொல்கிறாங்க. நம்ம மக்கள்கிட்டையும் சரி நம்ம சமூகத்திலையும் பொதுவான ஒரு கருத்து இருக்குது, ரேபிஸ் நோய் தாக்குதலுக்கு நாய்க்கடி தான் காரணம் அப்படின்ற மாதிரியான ஒரு பரவலான செய்தி இருக்குது. ஆனால் ரேபிஸ் நோய்க்கு நாய்க்கடி மட்டுமே காரணங்கிறது தவறான செய்தி. கீழே இருக்கிற இந்த விலங்குகள் கடித்தாலும் ரேபிஸ் நோய் வரும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. முதல்ல ரேபிஸ் நோய்னா என்ன அப்படின்னு பார்த்தலாம். ரேபிஸ் நோய்ங்கிறது ரேபிஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ் வந்து தாக்கப்பட்ட விலங்குகள் வந்து கடிக்கும் போது நம்ம ரத்தத்தின் வழியாக நரம்பு மண்டலத்தை தாக்கி கடைசியாக மூளையை செயலிழக்க செய்து உயிரிழப்புகள் ஏற்படுறது ரேபிஸ் நோயின்னு சொல்கிறாங்க. இதனுடைய அறிகுறி என்ன அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக எல்லா ரேபிஸ் நோய்க்கும் பொதுவான இந்த காய்ச்சல் தலைவலியில் ஆரம்பித்து தண்ணியை கண்டா பயம் அப்படின்ற மாதிரியான அறிகுறிகள் தென்படணும் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அந்த ரேபிஸ் நோயில் பொதுவாக வந்து இந்த கழுத்து வந்து நரம்புகள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறதுனால தண்ணியையோ உணவையோ சரியாக விழுங்க முடியாமல் அதனால் உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டு செயலிழந்து உயிரிழப்புகள் ஏற்படுறதுன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இந்த நாய்களோ இல்லை மற்ற விலங்குகளோ கடிக்கும் போது என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. முதல்ல செய்யக்கூடியதை பார்த்துடலாம். என்ன செய்யணும் அப்படின்னா கடித்த உடனே அந்த இடத்த கிருமி நாசினியோ இல்லை சோப்பையோ வைத்து நல்லா வந்து கழுவணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்யக்கூடாது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. என்ன செய்யக்கூடாது அப்படின்னா அந்த கடித்த இடத்துல வந்து பிளேடையோ இல்லை கத்தியை வச்சு கீறதோ இல்லை அந்த இடத்துல தையல் போடுறதோ இல்லை அந்த இடத்துல சுண்ணாம்போ இல்லை அந்த மிளகோ இல்லை வெத்தலையோ இந்த மாதிரி கிராமத்தில் சில செய்முறைகள் சொல்கிறாங்க, அதை வைக்கிறதோ இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. கிருமி நாசினி வச்சு நல்லா கழுவிட்டு உடனே பக்கத்தில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையமோ இல்லை மருத்துவமனைக்கோ போகும்போது கடித்த உடனே ஒரு தடுப்பூசி, 3 நாளில் ஒரு தடுப்பூசி, 7 நாளில் ஒரு தடுப்பூசி அப்படின்னு வெறிநாயால் கடிபட்டவங்களுக்கோ இல்லை இந்த மாதிரியான விலங்குகளால் கடிபட்டவங்களுக்கோ தடுப்பூசி போடுறாங்க. சரி, நமது செல்ல பிராணிகளுக்கும் இது மாதிரி தடுப்பூசி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குதுங்க. நமது செல்ல பிராணிகளுக்கும் வந்து அதே மாதிரி கால்நடை மருத்துவமனைகளில் 3 மாதத்துக்கு ஒரு ஊசி, 4வது மாதம் முடிஞ்ச ஒரு ஊசி, வருடம் ஒரு முறை பூஸ்டர் தடுப்பூசி அப்படின்னு நம்ம செல்ல பிராணிகளுக்கும் இந்த ரேபிஸ் நோய் தாக்குதலுக்கான ஆளாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து கால்நடை மருத்துவமனையிலாம் போடுறாங்களாங்க. அதாவது இந்த விலங்குகள்லாம் வந்து கடிச்சா தான் வந்து ரேபிஸ் நோய் வருமா அப்படின்னா தவறான செய்தி. இந்த ரேபிஸ்ங்கிறது வந்து எச்சில் மூலியமாக வந்து நம்ம உடலுக்குள்ள பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது. ஆக நம்ம உடலில் ஏதாவது காயம் ஏற்பட்டு அந்த காயங்களை வந்து நம்ம செல்லப்பிராணிகள் வந்து செல்லமாக வருடும் போதோ இல்லை தடவும் போதோ அந்த எச்சில் மூலியமாக அந்த காயங்கள் வழியாகவும் ரேபிஸ் நோய் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளாம் நிறைய குழந்தைகள் வச்சுருக்கலாம். குழந்தைகள் வந்து அடிக்கடி விழுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது காயங்கள் இருக்கும். அந்த குழந்தைகள் வந்து நம்ம செல்லப்பிராணிகள்கிட்ட வந்து விளையாடுவாங்க. அப்படி விளையாடும் போது அந்த செல்லப்பிராணிகள் வந்து ஏதாவது அந்த காயங்களை வந்து நாக்கால் வருட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஆக நம்ம வந்து கவனமாக இருக்க வேண்டியது, விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேருக்கு, சிலருக்கு தெரிஞ்சுக்கலாம், பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆக தெரியாதவங்க இந்த விழிப்புணர்வை அனைவரோடும் கொண்டு போய் சேர்ப்பது நல்லா பயனளிக்கும். ஆக நன்றி.